மகாபாரத போர்ல கிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கம் மட்டும்தான் நின்னாரு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. கிருஷ்ணர் பாண்டவர்கள் கௌரவர்கள் இந்த இரண்டு தரப்பினருக்கும் சமமான ஆதரவை கொடுத்திருந்தாரு. அப்படி இருக்கும்போது எதனால கௌரவர்கள் மட்டும் போர்ல தோத்து போனாங்க? அதற்கு காரணம் என்ன? இதுதான் நம்ம இந்த கதையில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம மகாபாரத போர்ல கிருஷ்ணர் பயன்படுத்திய சங்கின் அபார சக்தியை பற்றியும் இந்த கதையில நம்ம பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மகாபாரத போர் தொடங்குறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அப்படி இருக்க சமயத்துல பாண்டவர்கள்ல அர்ஜுனனும் கௌரவர்கள்ல துரியோதனனும் இந்த இரண்டு பேருமே கிருஷ்ணருடைய உதவியை கேட்டு கிருஷ்ணர் கிட்ட போறாங்க. அப்போ கிருஷ்ணருடைய அரண்மனைக்கு வராங்க. அங்க கிருஷ்ணர் உறக்கத்துல இருக்காரு. அந்த சமயத்துல துரியோதனன் என்ன பண்றானா, கிருஷ்ணருடைய தலை பக்கத்திலேயே உட்காந்துக்கிறான். ஆனா அர்ஜுனனும் கிருஷ்ணருடைய கால் பக்கத்துல உட்காந்துக்கிறான். இப்போ கிருஷ்ணர் உறக்கத்துல இருந்து கண் முழிச்சு பாக்குறாரு. அப்படி கிருஷ்ணர் பார்க்கும்போது கால் பக்கத்துல இருந்த அர்ஜுனர் தான் முதல்ல கிருஷ்ணர் பாக்குறாரு. அதுக்கப்புறமா தான் துரியோதனனையும் பாக்குறாரு. இப்போ கிருஷ்ணர் இந்த இரண்டு பேர்கிட்டையும் கேட்கிறாரு, துரியோதனா அர்ஜுனா இரண்டு பேருமே எதற்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு துரியோதனனும் அர்ஜுனனும், krishna, மகாபாரத போர்ல எங்களுக்கு நீங்க உதவி செய்யணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, என்னால இரண்டு உதவிகளை செய்ய முடியும். இந்த இரண்டு உதவிகள்ல எது வேணும்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு துரியோதனன் என்ன சொல்றானா, krishna, முதல்ல நான் தான் வந்தேன், நான் தான் உங்க தலை கிட்ட உட்காந்துட்டு இருந்தேன், அதனால என்கிட்ட தான் அந்த இரண்டு உதவிகளை நீங்க சொல்லணும், நான் தான் முதல்ல தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொன்னான். துரியோதனா, நீ வேணா முதல்ல வந்திருக்கலாம், ஆனா நான் முதல்ல பார்த்தது அர்ஜுனனை தான். அது மட்டும் இல்லாம உனக்கு இளையவன் அர்ஜுனன், அதனால நான் முதல்ல அவன்கிட்ட தான் அந்த இரண்டு உதவிகளை சொல்வேன், அவனே முதல்ல தேர்ந்தெடுக்கட்டும் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னாரு. சரின்னு துரியோதனனும் அதை ஏத்துக்கிறான். இப்போ கிருஷ்ணர் அந்த இரண்டு உதவிகளை சொல்றாரு. அர்ஜுனா, நான் உன் கூட இருக்கணுமா, என்னுடைய படைகள் உன் கூட இருக்கணுமா, எது வேணும் அப்படின்னு நீயே சொல்லு அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னாரு. அதுக்கு அர்ஜுனன் என்ன சொல்றானா, krishna, நீங்க எப்பவுமே போர்ல எனக்கு துணையா இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிடுறான். துரியோதனா, நீ என்னப்பா சொல்ற அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. எனக்கு உங்களுடைய படைகள் தான் வேணும் அப்படின்னு துரியோதனன் சொல்லிடுறான். கிருஷ்ணரும் சரி, அதுபடியே ஆகட்டும், நான் அர்ஜுனன் கூட இருப்பேன், என்னுடைய படைகள் அனைத்துமே துரியோதனன் கூட இருக்கும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லிடுறாரு. இப்போ மகாபாரத போர் தொடங்க போகுது. துரியோதனன் என்ன நினைச்சிட்டு இருக்கானா, கிருஷ்ணருடைய மொத்த படைகளும் என்கிட்ட தான் இருக்கு, அதனால நான் தான் இந்த போர்ல வெற்றி பெறுவதா அவன் நினைச்சிட்டு இருக்கான். ஆயுதமே இல்லாத கிருஷ்ணரை அர்ஜுனன் துணையா வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஏளனமா யோசிக்கிறான். கிருஷ்ணர் கிட்ட ஆயுதமே இல்லைனாலும் அவருடைய ஆபரணங்கள் எல்லாமே சக்தியுடையதுதான். அந்த ஆபரணங்கள்ல சங்கும் ஒன்று. அந்த சங்குக்கு அபார சக்தி இருக்கிறது துரியோதனனுக்கு தெரியாது. மகாபாரத போர்ல அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக கிருஷ்ணர் இருந்தாரு.
தேரோட்டி தான் தன்னுடைய தேர்ல இருக்க வீரனுடைய வெற்றியை வெளிப்படுத்துவதற்கு சங்கை எடுத்து முழங்குவாரு. துரியோதனன் படைகள் நெருங்கும் போது கிருஷ்ணர் தன்னுடைய சங்கை எடுத்து ஊத ஆரம்பிக்கிறாரு. அப்போ கிருஷ்ணருடைய சங்கிலிருந்து வெளிப்பட்ட ஒளியின் ஆற்றலால துரியோதனனுடைய ஒவ்வொரு படைகளும் வெடித்து சிதற ஆரம்பிச்சது. இத பார்த்து துரியோதனன் பயந்து போனான். கிருஷ்ணர் கிட்ட எந்த ஒரு ஆயுதமே இல்லைன்னு நம்ம ஏளனமா நினைச்சோமே, ஆனா இந்த சங்குக்கு இப்படி ஒரு சக்தியா அப்படின்னு ரொம்பவே பயந்து போனான். துரியோதனனுடைய மொத்த படைகளுமே ஆட்டம் கண்டது. மகாபாரத போர்ல கிருஷ்ணர் ஆயுதமே இல்லாம இருந்தாலும் அவர்கிட்ட இருந்த ஒவ்வொரு ஆபரணங்களுமே, அதாவது சங்கு, சக்கரம் போன்ற எல்லாமே மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது என்பதை துரியோதனன் அப்போதான் உணர்ந்தான். மகாபாரத போர்ல கிருஷ்ணர் இரண்டு உதவிகளை கொடுத்த போது துரியோதனன் கிருஷ்ணர் எனக்கு வேண்டாம், கிருஷ்ணருடைய படைகள் மட்டும் இருந்தா போதும்னு சொன்னான். இது கூட கௌரவர்கள் மகாபாரத போர்ல தோற்று போறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரியான புராண கதைகளை உங்ககிட்ட வந்து சேர்க்கறதுக்கு மறக்காம bhakthipathai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.